அனைவருக்கும் வணக்கம். ஒரு வெற்றிகரமான கற்றல் முறையை அடைய என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் நினைத்ததுண்டா? இந்த வீடியோவில் நீங்கள் கற்றல் முறைகளை சிறந்த முறையில் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்வீர்கள். முதலாவது, கற்றவற்றை சுருக்கமாக்கி மனதில் பதிய வைக்கவும். கற்றலின் போது முக்கியமான கருத்துக்களை குறியீட்டு வார்த்தைகளால் குறிக்கவும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தல் என்பது ஒரு மாபெரும் கற்றல் வழி. உங்கள் அறிதலை மற்றவர்களுக்கு கூறுவதன் மூலம் விஷயங்கள் உங்கள் மனதில் நிலையாக மறக்காமல் இருக்கும். மூன்றாவது, தன்னைத்தானே சோதிப்பது தொலைநோக்கு நினைவுத்திறனை மேம்படுத்தும். பயிற்சி போட்டிகள் அல்லது வினாவிடைகள் மூலமாக நீங்கள் பெற்ற அறிவை ஆர்வமுள்ள தலைப்புகளாக மாற்றி இலக்கை அடையலாம். இந்த செயல்பாடுகள் உங்கள் கற்றல் பயணத்தை வளமாக்கும், கூடிய புள்ளிகள் பெற உதவும். இந்த தகவலை பயனுள்ளதாக நினைத்தால் மேலும் எங்களை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.